ஹலோ மக்களே, வணக்கம். இது வந்து உங்கள் TamilJobInsights. Micro Job Fair என்றைக்கு நடக்குது அப்படின்னா 23 ஜனவரி 2026. இது வந்து எந்த மாவட்ட மக்களுக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்ட மக்களுக்காக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கேம்பஸில் வச்சு தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் நடத்தப்படுற ஒரு மைக்ரோ ஜாப் ஃபேர். என்றைக்கு நடக்குது அப்படின்னா 23.01.2026 காலையில் 9:30லேருந்து மதியம் வந்து 3 மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க்கை வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த QR கோடை உங்கள் மொபைல் ஃபோனை வச்சு ஸ்கேன் பண்ணாலே இந்த லிங்க்குக்கு போயிடும். இது வந்து 23.01.2026 காலையில் 9:30லேருந்து 3 மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இம்முகாமில் வந்து ITI, டிப்ளமோ 8ஆம் வகுப்புலேருந்து டிகிரி வரை யார் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஜாப் ஃபேருக்கு வந்து கலந்துக்கலாம். கான்டாக்ட் பர்சன் 3 பேரோட நேம் கொடுத்துருக்காங்க. சுனில், ராதிகா அண்ட் அகிலன். அவங்களோட மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க அண்ட் இமெயில் ஐடியும் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டோ என்ன டவுட் இருந்தாலும் இவங்களுக்கு கால் பண்ணியோ மெயில் பண்ணியோ கேட்டுக்கோங்க. Thank you.